OmTraiyam-bagam யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாம்ருதாத். குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் நம சிவாய ஓம் சிவாய நமஹ நமோ நம. புனிதம் புனிதம் சிவ மந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம்.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நமஹ நமோ நம. புனிதம் புனிதம் சிவ மந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம்.
பூதம் ஐந்தும் ஐந்தெழுத்தே, வேதத்தின் கண்கள் ஐந்தெழுத்தே, சிவனின் நடனம் ஐந்தெழுத்தே, அவனின் தொழிலும் ஐந்தெழுத்தே.
சத்யம் சங்கரம் சதாசிவம் நித்திய மங்கள மகேஸ்வரம் மதுர மனோகரம் சுந்தரம் சகல சௌபாகியம் சந்தோஷம்.
சிவனின் அருளே உமையம்மை அபயம் வரதம் அருள்கின்றாள். அவனின் கமல பொற்பாதம் சரணம் சரணம் சரணங்களே.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நமஹ நமோ நம. புனிதம் புனிதம் சிவ மந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம்.
மான்மழுதண்டம் கைப்பிரம்பு பாம்பு வெண்பிறை சூடியவன் அன்புடன் சிவனை நோக்குகின்றான். நந்தியம் பெருமான் தாள் சரணம்.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நமஹ நமோ நம.
புனிதம் புனிதம் சிவ மந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம்.
அருவம் உருவம் அருவுருவம் அறுபத்தி நான்கு திருமேனி எதிலும் கலந்து சிரிக்கின்றான், எங்கும் நிறைந்து இருக்கின்றான்.
சத்யம் சங்கரம் சதாசிவம் நித்திய மங்கள மகேஸ்வரம் மதுர மனோகரம் சுந்தரம் சகல சௌபாகியம் சந்தோஷம்.
திருவாரூரில் மண்லிங்கம், ஆனைக்காவில் நீர்லிங்கம், அண்ணாமலையில் அக்னிலிங்கம், காளஹஸ்தியில் காற்றுலிங்கம்.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நமஹ நமோ நம. புனிதம் புனிதம் சிவ மந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம்.
தில்லையிலே அவன் ஆகாயம், திருப்பெருந்துறையில் ஆன்மலிங்கம், திருசிரபுரத்தில் சூரியலிங்கம், மதுரையிலே அவன் சந்திரலிங்கம்.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நமஹ நமோ நம. புனிதம் புனிதம் சிவ மந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம்.
எட்டு வீரச் செயல் புரிந்தான், எட்டு தலங்களில் வந்தமர்ந்தான். கற்றை சடைமுடி சிவபெருமான் கங்கையை நிலவை சூடிக்கொண்டான்.
சத்யம் சங்கரம் சதாசிவம் நித்திய மங்கள மகேஸ்வரம் மதுர மனோகரம் சுந்தரம் சகல சௌபாகியம் சந்தோஷம்.
எட்டு குணங்கள் கொண்டவனை எட்டு மலர் கொண்டு பூஜிப்போம். எட்டு தோள்கள் உடையவனை தொட்டு பிடிக்க யாசிப்போம்.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நமஹ நமோ நம. புனிதம் புனிதம் சிவ மந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம்.
அன்பர்கள் இதய கோயிலிலே வந்தே அமர்வான் வரமருள்வான். துன்பங்கள் நீக்கும் சஞ்சீவி என்றும் நிலைத்த சிரஞ்சீவி.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நமஹ நமோ நம. புனிதம் புனிதம் சிவ மந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம்.
காடே வீடாய் உடையவனாம், நாடகம் நடத்தும் நாயகனாம், பூவில் மணமாய் பொலிவானே, நாவில் சொல்லாய் மலர்வானே.
சத்யம் சங்கரம் சதாசிவம் நித்திய மங்கள மகேஸ்வரம் மதுர சுந்தரம் சகல சௌபாகியம் சந்தோஷம். சத்யம் சங்கரம் சதாசிவம் நித்தியமங்கள மகேஸ்வரம் மதுர மனோகரம் சுந்தரம் சகல சௌபாகியம் சந்தோஷம். சத்யம் சங்கரம் சதாசிவம் நித்தியமங்கள மகேஸ்வரம் மதுர மனோகரம் சுந்தரம் சகல சௌபாகியம் சந்தோஷம்.